அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு ஜனவரி மாசம் நாலாம் தேதி சனிக்கிழமை வளர்பிறை பஞ்சமி திதி. இந்த நாள்ல நமக்கு நிறைஞ்ச பஞ்சமி திதி இருக்கு. அடுத்ததா இந்த நாள்ல இன்னும் ரெண்டு அற்புதமான சேர்க்கைகள் இருக்குன்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சிறப்பான நாள்ல ஒரே ஒரு பூண்டு பல் மட்டும் இருந்தாலே போதும், நீங்க கேட்ட பணம் மூன்று நாட்களுக்குள்ள கண்டிப்பா கிடைக்கும். அவசர தேவைக்கான பணமும் உங்களுக்கு உடனடியா கிடைக்கும். நல்ல ஒரு பணவரவை உடனடியா நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு சனிக்கிழமை. அது மட்டும் இல்லாம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்துல வரக்கூடிய முதல் பஞ்சமி திதி. அந்த வகையில இந்த பஞ்சமி திதி அன்னைக்கு நமக்கு இருக்கக்கூடிய நவகிரகங்களால ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கிறதுக்கும் அதனால ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் குறையறதுக்கும் இன்னைக்கு நாம ஏத்தி வைக்க வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த தீப வழிபாடை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா அதே வீடியோல நாம தொட்டதெல்லாம் தொடங்குறதுக்கு, நம்ம வேண்டுதல் உடனடியா நிறைவேறதுக்கு இந்த பஞ்சமி திதி இருக்கக்கூடிய நாள்ல இதை மட்டும் நீங்க நெத்தியில வச்சுக்கிட்டாலே போதும்னு சொல்லி ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தையும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா பஞ்சமி திதியில வரக்கூடிய பணவசிய நேரத்தை பத்தி நம்ம சேனல்ல தொடர்ந்து ஒவ்வொரு பஞ்சமி திதிக்கும் நான் உங்களுக்கு பதிவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில இந்த பஞ்சமி திதி நாள்ல வரக்கூடிய பணவசிய நேரத்துக்கான பதிவையும் இன்னொரு வீடியோல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த வீடியோல இந்த பணவசிய நேரத்துல அஞ்சு ஏலக்காய வச்சு செய்ய வேண்டிய அற்புதமான பரிகாரத்தை பத்தியும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த நாள்ல இன்னும் ரெண்டு அற்புதமான சேர்க்கைகள் நமக்கு இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, முதல்ல இன்னைக்கு நமக்கு முத்திதி நாள் இருக்கு. ஒரு குறிப்பிட்ட இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள மூன்று திதிகள் ஒன்னா வரக்கூடிய அமைப்பை தான் அந்த நாளை தான் நாம முத்திதி நாள்னு சொல்லுவோம். அந்த வகையில நேத்து நைட்டு பன்னெண்டு மணில இருந்து இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள சதுர்த்தி திதி, பஞ்சமி திதி, சஷ்டி திதி இப்படி மூன்று திதிகளும் நமக்கு வருது. அந்த வகையில இந்த நாள் நமக்கு அதிசக்தி வாய்ந்த ஒரு நாளா இருக்கு. பொதுவா முத்திதி நாள்ல நாம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கும் வழிபாடுகளுக்கும் பல மடங்கு பலன்கள் கிடைக்கும். அதனால இந்த நாளை தவற விடாதீங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த நாள்ல எயிட் நைன் செவன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நமக்கு சனிக்கிழமை, இது சனி பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அந்த வகையில சனி பகவானுக்குரிய நம்பர்னு பாத்தீங்கன்னா எட்டு. அடுத்ததா இந்த வருஷத்தோட கூட்டுத்தொகை நமக்கு ஒன்பது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருக்கக்கூடிய ரெண்டு ரெண்டு அஞ்சு இதை ஆட் பண்ணா நமக்கு ஒன்பதுங்கிற நம்பர் வரும். அடுத்ததா இந்த வருஷம் இருபத்தி ஐந்தாவது வருஷம், இதுல இருக்கக்கூடிய ரெண்டையும் அஞ்சையும் ஆட் பண்ணா நமக்கு ஏழுங்கிற நம்பர் வரும். அந்த வகையில எயிட் நைன் செவன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு.
இந்த வீடியோல இப்ப நான் சொல்ல போற பரிகாரம் எயிட் நைன் செவன் ஏஞ்சல் நம்பருக்கான பரிகாரம். இந்த எயிட் நைன் செவன்ங்கிற ஏஞ்சல் நம்பர் நமக்கு இருக்கக்கூடிய அவசர பண தேவையை மூன்று நாட்களுக்குள்ள பூர்த்தி செய்யும். இந்த ஏஞ்சல் நம்பரை பத்தி நம்ம சேனல்ல பல பதிவுகள் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். ஒவ்வொரு முறை இந்த நம்பரை பயன்படுத்தி சொல்லக்கூடிய பரிகாரங்களை செஞ்சுட்டு நிறைய பேர் நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்றீங்க. இந்த eight nine seven angel number பாத்தீங்கன்னா கட்டாயமா மூன்று நாட்களுக்குள்ள நமக்கு இருக்கக்கூடிய பண தேவையை பூர்த்தி செய்யும். அதனால இந்த சக்தி வாய்ந்த நாள்ல இந்த எயிட் நைன் செவன்கிற ஏஞ்சல் நம்பரை பயன்படுத்தி இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தை தவறாம செஞ்சு பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு மூன்று நாட்களுக்குள்ள நீங்க கேட்ட பணம் கண்டிப்பா கிடைக்கும். அவசர பண தேவை இருக்கிறவங்களுக்கு அவசர தேவைக்கான பணம் கிடைக்கும். மத்தவங்களுக்கு பண வரவுல நல்ல ஒரு மாற்றத்தை இந்த நம்பர் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ரெண்டு பரிகாரங்களை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த ரெண்டு பரிகாரங்களையும் பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். அதே மாதிரி பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் செய்யலாம். அதே மாதிரி நீங்க எந்த இடத்துல இருந்து வேணாலும் செய்யலாம். உங்க வீட்டுல இருந்து, ஆபீஸ்ல இருந்து, உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்து, இப்படி எங்க இருந்து வேணாலும் இந்த பரிகாரங்களை செய்யலாம். இந்த பரிகாரங்களை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. சரி, இப்போ முதல் பரிகாரம் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா கோடு போட்ட பேப்பர், கோடு போடாத பேப்பர், எதை வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததா நமக்கு எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen, இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்ப இந்த முதல் பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க எப்ப வேணாலும் செய்யலாம். ராகு காலம் பார்க்கணும், யமகண்டம் பார்க்கணும், பெஸ்டான டைம் பார்க்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. நீங்க ஃப்ரீயா இருக்கக்கூடிய சமயத்துல முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும். இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய அவசர பண தேவையை சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. மத்தவங்க பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. கடன் பிரச்சனை தீர்றதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆனா பணவரவு அதிகரிக்கணும்னு மட்டும் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டா போதுமானது. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய அவசர பண தேவை உங்ககிட்ட இருக்கிற மாதிரி எழுதிக்கோங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா அஞ்சு லட்சம் ரூபாய் உங்களுக்கு உடனடியா பணம் தேவைப்பட்டா இப்ப நான் சொல்ற மாதிரி எழுதிக்கோங்க. என்னிடம் ஐந்து லட்சம் ரூபாய் பணம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி எழுதுங்க.
அதே மாதிரி கடன் பிரச்சனை தீரணும்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் கடன் இருக்குன்னா என்னிடம் பத்து லட்சம் ரூபாய் பணம் இருக்கிறதுன்னு சொல்லி எழுதுங்க. அடுத்ததா கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்கும் எவ்வளவு பணத்தை நீங்க கொடுத்தீங்களோ அந்த பணம் உங்ககிட்ட இருக்கிற மாதிரி எழுதிக்கோங்க. இந்த மாதிரி உங்களோட பண தேவையை எழுதினதுக்கு அப்புறமா அந்த பேப்பர் ஃபுல்லா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஏஞ்சல் நம்பரை எழுதிக்கோங்க. அதாவது நமக்கு இன்னைக்கு தேதியில இருக்கக்கூடிய சேர்க்கை எயிட் நைன் செவன்கிற ஏஞ்சல் நம்பரை அந்த பேப்பர் ஃபுல்லாவே நீங்க எழுதிக்கோங்க. அந்த பேப்பரோட முன் பக்கத்திலையும் எழுதுங்க, அந்த பேப்பருக்கு பின் பக்கத்திலையும் எழுதிக்கோங்க. நம்பர் எல்லாம் கவுண்டிங்காக போட தேவையில்லை. அந்த பேப்பர் ஃபுல்லா எயிட் நைன் செவன்கிற ஏஞ்சல் நம்பரை எழுதிக்கோங்க. இப்படி எழுதும் போது உங்ககிட்ட பணம் இருக்கிற மாதிரி நினைச்சுக்கோங்க. அதாவது இந்த பேப்பர்ல ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு எழுதுனீங்க இல்லையா, அஞ்சு லட்சம் ரூபாய் பணம், அது உங்ககிட்ட இருந்தா எவ்வளவு சந்தோஷமா இருப்பீங்களோ அந்த சந்தோஷமான மனநிலையில இப்ப நான் சொன்ன மாதிரி இந்த எயிட் நைன் செவன்கிற ஏஞ்சல் நம்பரை எழுதிக்கோங்க. இதுக்கப்புறமா இந்த பேப்பரை மடிச்சு உங்க உள்ளங்கையில வச்சுக்கிட்டு திரும்பியும் ஒரு தடவை மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த பேப்பரை பத்திரமா பூஜை அறையிலையோ அப்படி இல்லைன்னா பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோலையோ நீங்க வச்சிருங்க. அந்த பேப்பர்ல எழுதி வச்சிருக்கக்கூடிய அந்த அமௌண்ட் உங்க கைக்கு வந்ததுக்கு அப்புறமா இந்த பேப்பரை எடுத்து எரிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்ல இந்த பேப்பரை தூக்கி போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். அடுத்ததா ரெண்டாவது பரிகாரம் பூண்டு பரிகாரம். இதுக்கு நமக்கு ஒரே ஒரு பூண்டு பல் மட்டும்தான் தேவைப்படும். இப்ப நான் தம்ப்நெயில பாத்தீங்கன்னா முழு பூண்டு உங்களுக்கு கொடுத்திருக்கேன். முழு பூண்டு நமக்கு தேவைப்படாது. ஒரே ஒரு பூண்டு பல் இருந்தா போதுமானது. இந்த பூண்டு பல்ல தோலோட தான் இந்த பரிகாரத்துக்கு நாம பயன்படுத்த போறோம். அதனால தோல் உரிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அடுத்ததா நமக்கு எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒண்ணு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி பதிவுல பணவசிய நேரத்தை பத்தி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்களால முடியும்னா அந்த பணவசிய நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அப்படி இல்லைன்னா இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இப்போ அமைதியான ஒரு இடத்துல முகம் கை காலை கழுவிட்டு வந்து நீங்க உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செஞ்சதுக்கு அப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய அவசர பண தேவையை சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. பணவரவு அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்க பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த பரிகாரமும் கடன் பிரச்சனை தீர்றதுக்காக நீங்க செய்யலாம். கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்காகவும் செய்யலாம். இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா அந்த பூண்டோட தோலுக்கு மேல எயிட் நைன் செவன்கிற ஏஞ்சல் நம்பரை எழுதிக்கோங்க. இப்படி ஏஞ்சல் நம்பரை எழுதினதுக்கு அப்புறமா இந்த பூண்டு பல்ல உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கிட்டு உங்களுக்கு எவ்வளவு பணம் தேவைப்படுதோ அந்த பணம் உங்களை தேடி வர்ற மாதிரியும், அந்த பணம் உங்க வீட்டுல இருக்கிற மாதிரியும், உங்க பேங்க் அக்கவுண்ட்ல இருக்கிற மாதிரியும் நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. இதுக்கப்புறமா இந்த பூண்டு பல்ல பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோல வச்சிருங்க.
ஒரு சிலர் அவசர தேவைக்காக இந்த பரிகாரம் செஞ்சிருப்பீங்க. இன்னும் ஒரு சிலர் கடன் பிரச்சனை தீர்றதுக்காகவும் கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்காகவும் செஞ்சிருப்பீங்க. இந்த வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறமா இந்த பூண்டு பல்ல தூக்கி கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. ஒரு சிலருக்கு ஒரே நாள்ல இந்த பரிகாரம் பலன் கொடுக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு கொஞ்சம் லேட் ஆகலாம். ஆனா மூன்று நாட்களுக்குள்ள எல்லாருக்குமே கை மேல பலன் கிடைக்கும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.